ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கள் வீட்டு மாடித்தோட்டம் இந்த கோடை மழையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டு செடிகள் எப்படி இருக்குது, உங்கள் பகுதியில் மழை இருந்ததா என்பதை கமெண்ட்டில் கொடுங்க. பூக்கள் அழகாக விரிஞ்சிருச்சுங்க, மழையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனாலுமே அந்த கோடையின் தாக்குதலால் பூக்கள் முழுமையாக அழகாக இல்லை. இருந்தாலுமே இருக்கக்கூடிய பூக்கள் பரவாயில்ல. மொட்டுக்கள் அதிகமாக வந்திருக்கு. இந்த மழையில் அதிக மொட்டுக்கள் வந்திருக்கு. இந்த நாட்களில் நான் மண் ஈரமாக இருக்கிறதுனால எந்த உரமும் கொடுக்கலங்க. ஒரு 2 நாட்களுக்கு இந்த வெயில் வர ஆரம்பித்த பிறகு நாம் கொடுக்கணும். இப்போ மழையின் ஈரத்தால் தொட்டியில் நல்ல ஈரம் இருக்குது. இந்த நேரத்தில் நாம் எதுவும் அதிகம் உரம் கொடுக்க முடியாது. துளிர்கள் பாருங்கள், ரொம்ப அழகாக வந்து மொட்டுக்களும் அதோடையே சேர்ந்து வந்திருக்கு. ஒரே மழையில் செடியில் நல்ல ஒரு வித்தியாசம் இருக்குது, பசுமையாக இருக்குது, மொட்டுக்களோட துளிர்கள் வந்திருக்கு. உங்கள் வீட்லேயும் ரோஜா செடிகளுக்கு நல்ல ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுங்க. அதன் மூலமாக நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கட்டும். செந்தளிர்களும் வந்திருக்கு. நாம் இப்படியே இன்னும் இருக்கக்கூடிய ஒரு மாதத்தை கடந்து வந்துடணும். அதற்கு பிறகு நமக்கு கவலை இல்லை. அடிக்கடி பெய்யக்கூடிய மழையில் நமக்கு செடிகள் தானாகவே ஃப்ரெஷ்ஷாக வளர ஆரம்பிச்சிடும். இந்த கோடை காலத்தில் மட்டும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கு. பூக்கள் சின்னதாக பூத்திருக்கு பாருங்கள். கோடையின் காரணமாக பூக்கக்கூடிய பூக்கள் கூட சின்ன சின்னதாக பூத்திருக்கு. ஆனால் புதிய துளிர்கள் நல்லா வந்திருக்கு மொட்டுக்களோட. இந்த பன்னீர் ரோஸ்லேயும் மொட்டுக்கள் இருக்குது. ஆனால் ஷேட்நட் எல்லாம் இந்த மழையில் காற்று, மின்னல், மழை இதன் காரணமாக ஷேட்நட்டெல்லாம் கழண்டுருச்சுங்க. அப்படியே திரும்ப கட்டணும். சில இடங்களில் ஷேட்நட் இல்லாமையே இருக்குது. கொஞ்சம் பராமரிக்க வேண்டிய நிலை இருக்குது. இந்த 2 நாள் மழையில் எல்லாமே பிரிஞ்சு இப்படி தொங்குது. நல்ல மழைங்க, நல்ல மழை. நம்ம கோடையில் மழை பெய்தால் நல்லது. இப்படி பெய்த மழையினால் நம்ம தோட்டமும் குளிர்ந்துருச்சு. இப்படி மண் ஈரமாக இருக்கும் பொழுது எந்த உரமும் நாம் கொடுக்க வேண்டாம். ஒரு 2 நாள் கழித்து லிக்விட் ஃபெர்டிலைசர் நான் கொடுப்பேன். அப்போ உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இன்றைக்கு எங்கள் தோட்டத்தின் நிலை மழையின் காரணமாக எப்படி இருக்குன்றது தான் வீடியோவாக இருக்குது. பசுமையாக இருக்குதுங்க. நம்ம என்ன தான் உரம் கொடுத்தாலும் தண்ணீர் கொடுத்தாலும் 2 நாள் மழை பெய்ததில் செடி நல்லா இருக்குது, ஆனால் ஷேட்நெட் தான் இப்படி கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு. நம்ம அதை சரி பண்ணணும். நீங்களும் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளை பாதுகாத்து கொண்டு வாங்க. மழை இல்லைன்னா 2 நேரமும் தண்ணீர் கொடுங்க. தண்ணீர் நல்லா ஸ்ப்ரே பண்ணி கொடுங்க, கொஞ்சம் பசுமையாக இருக்கும். லிக்விட் ஃபெர்டிலைசர் என்னோடய சேனலில் நிறைய கொடுத்துருக்கேன், பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளை பாதுகாத்து இந்த சம்மரை தாண்டி கொண்டு வந்துடலாம். எங்கள் வீட்டு தோட்டம் மழைக்கு பிறகு. Thank you for வாட்சிங்.